Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இரு மாகாணங்களுக்கு பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. தென்னிலங்கையில் ஆயுதங்களுடன் சிக்கிய இளம்பெண். ஜீவன் தொண்டமான் அரசாங்கத்துக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். கொழும்பு நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பதிலளிக்கப்படாத கேள்விகள். கொழும்பிலிருந்து சென்ற பேருந்தில் மீட்கப்பட்ட பெருமளவு துப்பாக்கி குண்டுகள். புதிய மோட்டார் சைக்கிள் ஒன்றின் விலை எவ்வளவு தெரியுமா? தமிழர்கள் அனுர அரசிடம் எதிர்பார்க்க முடியாது, அடித்து கூறும் ஸ்ரீதரன். நாட்டின் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்கள் அதிக குற்றங்கள் நிகழும் மாகாணங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த மாகாணங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையில் பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் ஐந்து கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களும் அவற்றுக்கு சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் உதவியாளர்களாக செயல்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தப்பட்ட விசாரணைகளில் பதிமூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், பதினைந்து ரிவால்வர்கள், இருபத்தி ஒரு கைத்துப்பாக்கிகள், எழுபத்தி ஐந்து பன்னிரண்டு பேர் துப்பாக்கிகள், ஏழு ரிப்பீட்டர்கள், எண்ணூற்றி ஐந்து உள்ளூர் துப்பாக்கிகள் மற்றும் பிற துப்பாக்கிகள் நான்கும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். காலி ஹபராதுவ பகுதியில் வீடொன்றில் ஆயுதங்களுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டு ரிவால்வர்கள், தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்களுடன் பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் வெள்ளகேவத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என தெரிய வந்திருக்கின்றது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு ரிவால்வர், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு ரிவால்வர் என இரண்டு பிஸ்டல் தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
கொழும்பு நீதிமன்ற வளாகத்துக்குள் நடந்த துப்பாக்கிச் சூடு குறித்து இன்னும் பல பதிலளிக்கப்படாத கேள்விகள் உள்ளதாக கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழுவின் நிர்வாக இயக்குநர் சேனக்க பெரேரா தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், துப்பாக்கிதாரியும் அவருக்கு ஆயுதம் கொடுத்த பெண்ணும் சட்டத்தரணிகளை போன்று மாறுவேடமிட்டுக் கொண்டமையானது சட்டத்தரணிகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்ட அடிப்படையிலேயே நிகழ்ந்திருக்கின்றது. எனினும் சம்பவத்தின் பின்னர் அவர்கள் முன்வாயிலூடாக தப்பிக்க முடிந்தது என்பது கேள்வியாக காணப்படுகிறது. எனவே இந்த விடயத்தில் எங்கோ ஒரு முறிவு ஏற்பட்டது என்பது தெளிவாகின்றது. சம்பவம் இடம்பெற்ற நீதிமன்ற எண் ஐந்திலிருந்து முன்வாயிலுக்கு செல்ல சிறிது நேரமாகும். இந்த நேரத்தில் நிறைய செய்திருக்கலாம். குறைந்தபட்சம் உடனடியாக வாயிலை மூடிவிட்டு யாரும் வெளியேறுவதை தடுக்க நுழைவாயிலில் ஆயுதமேந்திய படையினரை நிறுத்தியிருக்க முடியும். எனினும் இந்த செயல்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடந்த உடனேயே நீதிமன்ற அறைக்குள் ஏராளமான போலீசார், சிறைச்சாலைகள் மற்றும் சிறப்பு படை அதிகாரிகள் கனேமுல்ல சஞ்சீவவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல எதுவும் செய்யவில்லை என்று இணையத்தில் பரவி வரும் காணொலியையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தின் நுழைவாயிலில் இன்னும் ஸ்கேனர் கருவி இல்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வாகன இறக்குமதி மீண்டும் தொடங்கப்பட்ட பிறகு பெறப்படும் முதல் தொகுதி வாகனங்களில் புதிய மோட்டார் சைக்கிளின் விலை ஒரு மில்லியன் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மோட்டார் நிறுவனம் ஒன்று தனது அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் புதிய Pulsar N one sixty motor சைக்கிளின் விலை ஒன்பது லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று அறிவித்திருக்கின்றது. புத்தம் புதிய டிஸ்கவர் நூற்றி இருபத்தைந்து டிஆர்எல் மோட்டார் சைக்கிளின் விலை ஏழு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் புதிய சிடி ஹண்ட்ரட் இஎஸ் மோட்டார் சைக்கிளின் விலை ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் பிரதான முச்சக்கர வண்டி விற்பனை நிறுவனம் ஒன்று முச்சக்கர வண்டிகளுக்கான முன்கூட்டிய ஓர்டர்களை ஏற்றுக்கொள்ளும் வகையில் புதிய விளம்பரங்களை வெளியிட்டிருக்கின்றது. அந்த நிறுவனம் புதிய பஜாஜ் முச்சக்கர வண்டியின் விலை பொருட்கள் மற்றும் சேவைகள் தவிர்த்து பதினாறு லட்சத்து தொண்ணூறாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி எட்டு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பெறுமதி வரி சேர்க்கப்பட்டு ஒரு புதிய முச்சக்கர வண்டியின் விலை பத்தொன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஐயாயிரத்து இருநூத்தி இருபத்தைந்து என தெரிவிக்கப்படுகின்றது. வாகன இறக்குமதி வரிகளை குறைக்க அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக வெளியாகும் தகவல்களை தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மறுப்பு தெரிவித்துள்ளார். வர்த்தமானி அறிவித்தல் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட வரி கட்டமைப்பானது வேறொரு வர்த்தமானி மூலம் திருத்தப்படும் வரையில் மாற்றமடையாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பண்டாரவளையில் பேருந்தின் பயண பொதிகள் வைக்கும் மேற்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பயண பையொன்றிலிருந்து நூற்றி இருபத்தி மூன்று தோட்டாக்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பயண பையில் சிறிய இரும்பு பெட்டியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று நேற்று பிற்பகல் பண்டாரவளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது.
பண்டாரவளை காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்போது நூற்றி இருபத்தி மூன்று செயல்படக்கூடிய தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் சந்தேகத்திற்குரிய எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தோட்டாக்களில் நூற்றி பதிமூன்று பிஸ்டல் தோட்டாக்கள், நைன் டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு எல்எம்ஜி தோட்டா ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக பண்டாரவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழருக்கான தீர்வு திட்டத்தை அரசு தரும் என்று எதிர்பார்க்கவே முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மாறாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு கூட்டு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்க விவகாரத்தில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் அவரது நிலைப்பாடு தொடர்பில் வினவிய போது அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை பொறுத்தமட்டில் அரசாங்கம் எமக்கான தீர்வு திட்டத்தை தரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. மாறாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு கூட்டு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் தான் பசியுடன் இருக்கின்றோம். பசியுடன் இருப்பவர்கள் தானே என்ன தேவை என்று கேட்க முடியும். உணவை வைத்திருப்பவன் பசியுடன் இருப்பவனை பார்த்து உனக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்கப் போவதில்லை. எனவே எம்முடைய பசிக்குரிய உணவு எதுவென்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். சுமார் எண்பது வருடங்களாக தமிழர்களாகிய நாம் உரிமை பசியுடன் வாழ்கின்றோம். அந்த உரிமை பசிக்காக நாம் செய்த தியாகங்கள் அளப்பரியவை. அதற்காக ஆயிரக்கணக்கான உயிர்களை இழந்திருக்கின்றோம். எனவே எம்முடைய உரிமை போராட்டமும் தமிழர் அரசியலும் உரிமைக்காக போராடி மாண்ட உயிர்களின் மீதும் சாம்பல் மேட்டின் மீதும் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இற்றை வரை உரிமைகளுக்காக போராடி வரும் தமிழினத்தின் தேவை மற்றும் கோரிக்கை என்னவென்பதை நாங்கள் தான் வெளிப்படையாக கூற வேண்டும். மாறாக அரசாங்கம் கூறும் வரை நாங்கள் காத்திருக்க முடியாது. இந்த விடயத்தில் நாம் தமிழரசு கட்சி மாத்திரமன்றி தமிழ் தேசியத்தை நேசிக்கும் சகல கட்சிகளும் இணைந்து ஒரு பொதுநிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் முடிந்தால் தோட்ட கம்பெனிகளுடன் கலந்துரையாடி அடிப்படை சம்பளத்துக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து காட்டுங்கள் என சவால் விடுக்கின்றேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குவதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது அன்று ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்த போது ஜீவன் தொண்டமான் காட்டிக் கொடுத்து விட்டார். நாங்கள் இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் பெற்றுக் கொடுப்போம் என அன்று எதிர்க்கட்சியில் இருந்த அனைவரும் தெரிவித்தார்கள்.
இப்பொழுது ஜனாதிபதி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்த போது அதற்கு ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவிக்கின்றனர். இது நியாயமா? என்னை பொறுத்தவரை அது தனியார் துறை. அவர்களுடன் இணக்கப்பாட்டுக்கு வந்தே இதனை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் தெரிவித்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமும் முன்னூத்தி ஐம்பது ஊக்குவிப்பு கொடுப்பனவும் என்ற அடிப்படையிலாகும். ஆனால் ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் முடிந்தால் தோட்ட கம்பெனிகளுடன் கலந்துரையாடி அடிப்படை சம்பளத்துக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து காட்டுங்கள் என சவால் விடுகின்றேன். இதேவேளை காணி உரிமை வழங்காமல் மலையக மக்களுக்கு எத்தனை வீடுகளை அமைத்து கொடுத்தாலும் அவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கப் போவதில்லை. அதனால் அரசாங்கம் காணி உரிமை வழங்குவதாக தெரிவித்தால் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பேன். பெருந்தோட்ட மக்கள் இலங்கை பிரஜைகளாக நடத்தப்படவில்லை, மாறாக பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரஜைகளாகவே நடத்தப்படுகின்றனர். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கு பெருந்தோட்ட முகாமையாளரை அதற்கு அனுமதி வழங்க வேண்டும். இதனை மாற்றியமையுங்கள். அதனால் கடந்த அரசாங்கத்தையோ என்னை திட்டுவதாலே மலையக மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போவதில்லை. அதனால் அவர்களின் விடயத்தில் நிலையான தீர்மானம் ஒன்றை எடுக்குமாறே தெரிவிக்கின்றேன். அத்துடன் ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபாவை கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் ஒதுக்கினால் அங்கு பெரிய மாற்றம் வரும். அதனையும் விட நாங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றம் வர வேண்டுமென்றால் மக்களுக்கு காணி உரிமை வழங்க வேண்டும். என்றாலும் காணி உரிமை பத்திரம் வழங்க நிதி ஒதுக்கி இருப்பதை இங்கு காணவில்லை. அத்துடன் மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்காமல் எத்தனை வீடுகளை கட்டினாலும் அவர்களின் பிரச்சினை தீரப்போவதில்லை. அவர்களுக்கு என காணி உரிமை இருந்தால் அதனை வைத்துக் கொண்டு அவர்கள் கல்வி மற்றும் ஏனைய அனைத்து முன்னேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். இதனை நாங்கள் கெஞ்சி கேட்பதில்லை, உரிமையுடன் கேட்கிறோம். இந்த இடத்தில் நாங்கள் இருநூறு வருடங்களாக இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஒரே ஒரு சின்ன கோரிக்கை, இதுல இதை வச்சு இந்த சலுகை ரீதியான திட்டங்களை கொண்டு வரதுக்கு பதிலாக இந்த ஆயிரத்தி எட்நூறு மில்லியனை நீங்க வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் பயன்படுத்தினா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆனா அது நம்மளுக்கு நம்மை நம்ம எதிர்பார்க்கிற மாற்றத்தை விட மிக சிறந்த மாற்றம் எதுனா மக்களுக்கு காணி உரிமை வழங்குறது. நாங்க இதை ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். கடந்த வருஷம் உண்மைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம் இந்த காணி உரிமை வழங்குற விஷயத்துல. கேபினெட்லையும் நாங்க அமைச்சரவையிலையும் நாங்க அதுக்கு அனுமதி எடுத்திருக்கோம். அங்க இரு- அந்த நபரை வந்து வெளியாளுன்னு தான் சொல்றாங்க. அவங்க எப்படி வெளியாளா இருக்க முடியும்? பரம்பரை பரம்பரையா இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்துல இந்த சபையில பல்வேறு இனத்தை சார்ந்த மக்கள் நம்ம இங்க இருக்கோம். ஆனா நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரே அடையாளம் இலங்கையர். இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க இலங்கை நாட்டின் பிரஜைகள். நிறைய பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து இந்தியால இருந்து தான் வந்திருக்கோம், நாங்க இந்தியர்கள் தான். அது தப்பு. இருநூறு வருஷம் நாங்க இங்க வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு இந்த நாட்டுல இலவச கல்வி கிடைச்சிருக்குன்னா அது மலையக மக்களோட ரத்தமும் வேர்வையினால தான் இந்த இலவச கல்வி கிடைச்சிச்சே தவிர வேற எந்த விதமான வருமானமும் இல்லை.